வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மத்திய மாநில உறவுகளை பற்றி பார்க்க போகிறோம். Central state relation பாலிட்டியில் ஒரு இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை நீங்கள் சரி பார்த்துக்கங்க. ஏன்னா இதில் வந்து இந்த வேல்யூஸ்லாம் கொஞ்சம் கூட மாறலாம். ஓகேங்களா? மத்திய மாநில அரசுகளின் அதிகார பகிர்வினை கூறும் அட்டவணை வந்து ஷெட்யூல் 7. ஓகேங்களா? அட்டவணை 7ல் தான் குறிப்பிடுறாங்க மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகளை பற்றி. ஓகேங்களா? மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி குறிப்பிடும் பகுதி 12. ஓகேங்களா? பார்ட் 12ல் இந்த நிதி சார்ந்த பங்கீடுகளை பற்றி கூறுறாங்க. இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அட்டவணை 7 மற்றும் பகுதி பார்ட்டில் 12. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டானது. தற்போது மத்திய பட்டியலில் உள்ள துறைகள் 100 அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சரி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா அப்பப்போ மாறக்கூடியது. மாநில இப்போ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 97 இருக்கும், இப்போ 100 அப்படிங்கிறாங்க. அடுத்து மாநில பட்டியலில் 66 இருந்தது, இப்போ 61. தற்போது பொது பட்டியலில் உள்ள துறைகள் 52. ஓகேங்களா? 47லேருந்து 52 அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எந்த சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலிலிருந்து 5 துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? மினி கான்ஸ்டியூஷன் சொல்கிறாங்கல்ல, அந்த சட்ட திருத்தம். ஓகேங்களா? 1976இல். ஓகேங்களா? 76, 1976. மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்ட குழு ராஜமன்னார் குழு. ஃபஸ்ட்டு ஒரு மாநிலத்தில் ஏற்படுத்தினது ராஜமன்னார் குழு, அதுவும் தமிழ்நாடு மாநிலம். ஓகேங்களா? ராஜமன்னார் குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1969. ஓகேங்களா? மத்திய மாநில அரசுகளின் உறவினை விசாரிக்க மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட குழு வந்து சர்க்காரியா குழு. ரொம்ப இம்பார்ட்டண்டானது சர்க்காரியா குழு. சர்க்காரியா குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1983. சர்க்காரியா குழு எத்தனை பரிந்துரைகளை கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. 247 பரிந்துரைகளை கொடுத்தாங்க. சட்ட உறவுகளை பற்றி குறிப்பிடும் சரத்துகள் விதி 245லேருந்து 255 வரைக்கும் 55 வரை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சட்ட உறவுகள் மாநிலத்துக்கும் மத்தியத்துக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிர்வாக உறவுகளை பற்றி, அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி சொல்லக்கூடியது 256லேருந்து 263 வரைக்கும். நிதி சார்ந்த உறவுகள். ஓகேங்களா? இப்போ இந்த நிதி பகிர்வுகளில் தான் நிறைய பிரச்சனை வருது. அதை பற்றி சொல்லக்கூடியதை பற்றி பார்த்திங்கன்னா 268லேருந்து 294 வரைக்கும் நிதி சார்ந்த பகிர்வுகளை சொல்கிறாங்க. இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. பாலிட்டியில் ஒரு important topic central state relation. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.